ஓ என்னும் சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனமாசையில் ஆஹா யமுனா நதி கரையோரத்தில்
கண்ணா உந்தன் பூங்காவனு,
யமுனா நதி கரையோரத்தில்
கண்ணா உந்தன் பூங்காவனு,
பூக்கள் அங்கே வீசுமணம் காற்றில் வந்த காதல் தேகம் எங்கும் தேனூறுது
காமல் அவள் தேரோடுது.
தேகம் எங்கும் தேனூறுது காமன் அவன் தேரோடு தீயில் மனம் நீராடுது மீட்சி பெற. ஓ my God! இதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கே மகாராணி நான் தான். என்ன ஆட்டவும் முடியாது, அசக்கவும் முடியாது. இப்பயே
நீ ஆட்டிக்க நீ அசைக்க
அம்மாவை ஆட்டவும் முடியாது, அம்மாவை யாரும் அசைக்கவும் முடியாது. ஆமா, என்னுடைய முடிசூட்ட விழாவுக்கு யாருமே வரலையா?
வரணும், மொய் எழுதுறோம், ஆனா சோறு மட்டும் நீங்களே சாப்பிட்டுக்கணும், சரியா?
என்னடி சொன்ன? ஆட்டவும் முடியாது அசக்கவும் முடியாதா?
இந்த கரடி பொம்மை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஏண்டி என் வீட்டு சொத்தை துண்ணு புட்டு இந்த பெரிய உடம்பு வளர்த்துக்கு.
கரடி பொம்மையா?
ஆ தார்டின்னு
அவரை பார்த்த கரடி பொம்மை இருக்குது.
ஆ யாரு தாட்டுன்னு?
என்னடா முன்னமா நீ சாவல?
ஆ ஏய் அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்?
டேய் நீ சாவல,
அவர் சாவல இல்லம்மா பொட்ட
அது எனக்கு எப்படி தெரியுமே.
நான் சேவலடியே
சாவல.
என்னங்க அப்படியா?
நீ தாண்டி போட்ட. ஏய் அன்னைக்கு என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
என்றாவது உன்னை நான் ஒரு நாள் சந்திப்பேன், அந்த நிலையில உன்னை சும்மா விட மாதிரி சொன்னா இல்லையா?
சந்திப்பேன். டேடே தகரடுப்பா, உன்னால ஏன் புடுங்க முடியாது. ஆமா ஆமாண்டா டேய்.
அவ்வளவு உறுதியா இருக்குது. என்ன சொல்ற கம்முன்னு?
ஆமா ஆயா, இன்னும் நீ சாவல நீ.
இந்த அழகா உருட்டி காட்டுற பாரு ஆளு. எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்குவான் பாரு.
ஏய் ஏய் இங்க வாடி. தயிர் சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்ட மாதிரி இருக்குதுடி.
தயிர் சோத்துல
ரசம் ஊத்தி சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
உனக்கு இது பத்தாதுரி.
ஆ
காவலரே வேஷமிட்டால்
பொய்மை பொய்மை எப்போதும் யோங்குவது இல்லை.
கண்ணை நம்ப
அதான்டா போடு.
ஏண்டியா?
அந்த கட்டையை பார்த்துட்டு உன்னை அடிக்கூடிய தோணுது.
ஏய் ஏக் மினிட் வெயிட் கரோ.
நீ எத்தனை அடி அடிக்கிற? இந்த ஆளு ஒரு அடி கூட அடிக்க மாட்டாமா?
ஆமா யார் இது நாக்கு பூச்சிய?
கரவள்ளி கரவள்ளி ஓடி பாவி லட்சுமி.
மாமா
ஏய் மாமான்னு கூப்பிடாது.
என்னங்க I love யூங்க.
ஐயோ ஐயோ
பார்த்த ஞாபகம் இல்லையோ.
என்னங்க என்னங்க ஆ
கத்திரி, இப்படி பேசாதடி.
ஏய், யாரு என்னங்க என்னங்க என்ன யாரடி என்னங்கன்ற?
ஏய்
யார என்னங்க?
ஆ ஏரி வேலைக்கு போட்டோ வைக்கணுமா?
யாரடி?
போய் ஓட்டியாங்க, போய் ஓட்டியாங்க, போ.
கோவிந்தா கோவிந்தா.
ஆத்தா, இந்த முடி மேல வந்துக்கிறது யாருமா?
பாலகா, ஏய் சைலண்ட் போட சொல்றா போட்ட.
Silent silent silent. அம்மா தாயே, இந்த முடி மேல வந்துக்கிறது யாரம்மா?
இந்த முடி மேல வந்துக்கு தீரம் பேணுண்டா.
நீரு வேணுமா? புதுசாக்குது. அம்மா தாயே, நீ வர காரணம் என்னம்மா?
டேய் ஆத்தா வந்துக்கிறேன் யாருன்னு கேக்குறியா?
ஆமா தாயே.
நான் தாண்டா ஊம்புலி அம்மா வந்துக்கிறேன்.
ஏன் அம்மா?
டேய் குறுக்கு குறுக்கு
ஆத்தா,
அம்மா ஊம்பலாமா ஊம்பலாமா?
கேள்வி கேட்காதடா பாலகா.
அம்மா
நல்லா கொஞ்சம் பார்த்து சொல்லு அம்மா.
டேய் அம்மாக்கு பத்திரிக்கை தாங்கடா.
ஆத்தா பத்திரிக்கை.
இது நாடி நாய் மூத்திர நாத்தரிக்குது. ஏய்
ஆ அம்மா.
பத்திரிக்கை எத்த சொன்னியா எத்த வந்துக்கிறீங்க பாலகா?
ஆத்தா, ஆத்தா, ஐயோ
சூ கோவிந்தா. ஆத்தா ரொம்ப உக்கிரமா இருக்கிறேன்டா. ஏய் ஆமா, எனக்கு கூழ் ஊத்துனீங்களே, எத்தனை மணிக்குடா ஊத்துனீங்க?
ஆமா, மணி ஒரு மூணு மணிக்கெல்லாம் ஊத்திட்டோமா.
மூணு மணிக்கெல்லாம் ஊத்தீங்களா?
ஆமா,
டேய் நீங்க எத்தனை மணிக்கு டிஃபன் சாப்பிட்டீங்க?
ஏழரை மணிங்களா?
நீங்க மட்டும் ஏழரை மணிக்கு டிஃபன் சாப்பிடுவீங்க, எனக்கு மட்டும் புளிச்சு பழம் கூழ் மூன்றரை மணிக்கு ஊத்துங்க. கோவிந்தா.
ஆத்தா மன்னிச்சுக்கு மன்னிச்சுக்குமா.
டேய் அது மட்டுமாடா?
ஆமா
டேய் அம்மாக்கு வருஷம் தவறாத கூழ் ஊத்துறீங்களே,
ஸ்டாண்ட்ல காலை ஏறுறா தம்பி.
ஆமா தாயே,
எங்கன்னா ஒரு வருஷம் chicken pakoda chicken fried rice போடுறீங்களா? டேய் சூ கோவிந்தா.
இந்த வருஷம் போட்டு சொல்றேன். ஆத்தா வேற என்ன?
டேய் அது கூட பரவாயில்லப்பா.
ஆமா,
சூ ஏய் அது கூட பரவாயில்ல.
ஆ
ஆத்தாக்கு எலுமிச்சை கனி உடைக்கிறீங்க, எத்தனை கனி உடைக்கிறீங்க?
ஒரு பதினோரு கனி உடைக்கிறோமா.
டேய் பதினோரு கனிலாம் பத்தாது, ஆத்தாக்கு ஆயிரம் எலுமிச்சை பழம் உடைக்கணும்.
ஆத்தா ஏன் ஆத்தா? ஏன் ஆத்தா?
டேய் வர காலம் ஃபுல்லா வெயில் காலம், அதனால ஆத்தா லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன்டா.
ஆ Lemon juice.
ஆ டேய் அது மட்டுமா?
ஆத்தா. ஆ
ஆத்தாக்கு எத்தனை கோயிலா காவு குத்துங்க?
ஒரு ஏழு கோழி அறுத்துக்கிறோம்மா சந்துக்கு சந்து.
ஏய் ஏழு கோயிலாம் பத்தாது,
ஆ
ஏம்மா என்னம்மா பண்ண போற அது வச்சுனா இந்த ஊர்ல அடுக்கும் பாரு.
அம்மாவுக்கு ஒரு நூறு கோழி காவு கொடுங்கடா. ஆத்தா சாயந்தரம் சிக்கன் பக்கோடா கடை வச்சு போயிட்டுக்கிறேன்டா. டேய் அது மட்டுமா?
ஆத்தா வேற என்னம்மா குறை?
திருவிழான்ற பேர்ல ஆத்தாவே ஊர் ஊரா தெரு தெருவா சுத்துறீங்களே,
ஆ ஆமா தாயே.
ஆ
ஏன்டா இந்த ரோட்டு ஓரத்துல இருக்கிற முள்ளை வெட்ட மாட்டீங்களா?
ஏ ஆத்தா,
ஏறி வேலை ஏறி வேலை சொன்னா அவளுக்கு தான் கலகாண்டாச்சு பேசிட்டு கிடக்குறாங்கம்மா.
ஆத்தா மூஞ்சில பீராயிட்டுடா. ஏய் ஏரி வளைய சக்காலத்துக்கு அதை எடுக்காது,
ஏ ஆத்தா.
ஏம்மா
அவளுக்கு ஒரு அடிக்கு மேல பணம் எடுக்க மாட்டானுங்க.
ஆ
ஏய் அது மட்டுமா?
அம்மா
ஆத்தாக்கு கூழ் ஊத்திட்டு ஆத்தாவை ஒரு ரூம்ல தண்ணி மூட்டு போயிருங்க.
ஆமா. ஏ ஆத்தா.
தூ கோவிந்தா. ஏய் ஆத்தா உள்ள இருக்கிறனே,
ஏய் தம்பி
ஆ
ஆத்தா வெட்டி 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 ஃபுல்லா உட்காருனே.
ஆமா தாயே.
ஏய் ஆத்தாக்கு ஒரு சன் டிவி கனெக்ஷன் வைக்க மாட்டீங்களாடா?
ஓரமாக தள்ளி உட்காரு. ஜாட்டி கண்ணில் பட போகிறா, ஓரமாக
சொல்லிட்டு சொல்ற குளத்துல கோயிதா.
சோ கோவிந்தா. ஆத்தா வாணி ராணி சீரியல் பாப்பண்டா.
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்போம்.
ஜாட்டி மேலே போட்டோம் ஓரம்.
ஆ ஏய் அது மட்டும் பரவாயில்ல, யாருக்குன்னா எதனா நோய் இருந்தா ஆத்தா கிட்ட மந்திரம் போட்டுக்க.
பரவாயில்ல. அம்மா எனக்கு ஒரு நல்லா வயிறு வலி தாயே.
வயிறு வலியா?
ஆமாம்மா.
ஊ வயிறு வலி நான் ஏமா இருக்கனே, ஊ வயிறு வலி நான் ஏமா இருக்கனே. சூ.
இது கூட மந்திரம்.
ஒரு நாலு பேர் ஏறிட்டு வாங்க, ஆத்தாக்கிட்ட மந்திரம் போட்டுக்குவோம்.
அடி
உனக்கு வயிறு எல்லாம் ஏன் வயிறு?
ஏய் சொல்றது கேளு.
சொல்லுமா.
ஆமா நேத்து மத்தியானம் யாருமே இல்லாத காட்டு பக்கம் போனீங்க, ஆத்தங்கர பக்கம்.
ஆமா போனோமா.
அங்க ஆத்து மணல மூத்திரம் பேசியா?
பேசுங்க.
அங்க நொர நொறையா கிளம்பிச்சா?
மூத்திரம் பண்ண நூறு நூறு கிளம்புது என்னம்மா கிளம்பு?
டேய் ஆத்தா மலையாருனா தூக்கி போய் நிறுத்துவாங்கடா. கோவிந்தா கோவிந்தா. ஆ
எங்க கோயிந்தா, எங்க கோயிந்தா? மா
மேல ஏரியா சொல்லுமா என்ன?
கறி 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 கறி.
மா.
அக்கா மாமா இங்க வாங்க மாமா. யாரு மாமா இவன்?
ஏய், இவள் யார் தெரியுமா?
யாரு?
நமது நாட்டை என்னை போதையில் மயக்கி திக்குவமாகிறார்.
ஆ ஆ எங்க சித்தியா?
அடி பல்லிய சரப்பள்ளிய கம்முனு. ஆமா நீ என் பொண்டாட்டி தானே, நீ என் பொண்டாட்டி தானே. டேய் நாம குச்சி, நீ யாருடா? ஆ நீதான் உன்னுடைய மகனா?
ஏய், யாருன்னு கேக்குறீங்க? என் மகன்டி அவன். ஆமா.
டேய் அப்ப நான் தானே சித்தி மாமா கூடி ஓடியா?
அம்மா மேல ஏறுப்பா, ஓடு, அம்மா மேல ஏறு.
டேய் அம்மா கிட்ட மாமா கூடி ஓடியா?
போப்பா, பத்து லிட்டர் பத்து லிட்டருக்கு குடி போ.
அக்கா நீ எனக்கு மாமியார்ல, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரட்டுமா?
ஆ என்ன கிஃப்ட்?
நான் வாங்கிக்கோ.
ஐயோ அப்பா
ஏய் தேவடியா, இன்னும் அடிக்கவே இல்லையே.
அடிக்கல.
கச்சிலை, எனக்கு உன் கையினால் எத்தனை நாள் சோறு போட்டிருப்பேன்.
டேய், ஆமாங்க.
அந்த சோறு சாப்பிட்டனே, அதற்கு ஒரு நன்றிகளை காட்ட வேண்டாம் நானு.
ஆ என்னங்க நன்றி கடை?
கச்சிலை, உன்னை என்ன செய்வேன் பாரு.
ஆ ஆ
ஏய்
என்னடி
குத்தலையா?
நோ குத்தல்றி குத்து வேலை.
பாவி,
அம்மா அம்மா
குத்தணுமா? அப்படியா? ஏய் கத்திலை, இந்த நாட்டிலே வாழ தகுதியற்றவன்.
என்னங்க? அப்படியா?
எப்பொழுது அடுத்தவர் சொத்துக்கு நீ ஆசைப்பட்டாயோ இனி இந்த மண்ணிலே வாழவே கூடாது நீ.
ஆசைப்பட்டேனோ?
கத்திலை!
டேய் பூமை, டேய் அவன் தான் கண்ணு தெரியாம மேல குத்துறவன் கீழே குத்திட்டான். உனக்கு ஒரு கண்ணு தெரியல. டேய் நாலு பின்ன உபயோக போற இடையில இது.
இடம் மாறி போய்க்குது. கண்ணு தெரியும் எனக்கு, உனக்கு இப்பதானே தெரியும்.
டேய் பொட்டைங்களா, நானே குத்திக்கிறேன்டா. ஆ யாரு? யம தர்மனா? ஆ யம தர்மா, உன்னுடைய மீசே இவ்வளவு பெருசா இருக்குதுன்னா அப்போ ஆ
அங்கேயும் போய் சும்மா இருக்காத.
ஏய், எமனு கூட
நாட்டு மக்களே, நான் செத்துட்டேன்னு சொல்லி யாரும் அழாதீங்க,
ஆம்பா தேவி போறாங்க.
யாரும் அழாதீங்க சரியா?
மொத்த பேரும் மாலை மாலையாகிறாங்க பாரு.
சாவுன்றாங்க
எல்லாரும் என்னை பார்த்து கத்துக்கினீங்களா? நான் செய்ததெல்லாம் தவறு. என்னை போல யாரும் வாழக்கூடாது. கணவனுக்கு அடுத்தவனோட பொண்டாட்டிக்கு துரோகம் நினைக்கிறவனோ, அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்படுறவனுக்கும் இதுதான் கதி.
ஏய், ஔவையார் வந்து சொற்ப என்னத்தான் கேட்டுங்க. போடி,
என்னங்க போக முடியாதுங்க.
குத்தி கூட போலியா நீ?
ஆஹா போக மாட்டேன்.
ஏய், போக மாட்டா போக மாட்டா, ஏ போடின்றேன்.
ஆஹா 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 ஆஹா.
போடி.
ஏய்
அம்மா ஆஹா வேணுமா?
போடி.
எம்மாடி
ஆ
கனகவல்லி, நமது நாட்டுக்கு நம்முடைய மகன் கதிரவனை மன்னராக்க வேண்டும்.
என்னங்க? ஆமா
அதற்கு முன்பாக இந்த இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். இன்று முதல் இந்த கனகபுரி நாட்டுக்கு கதிரவன் தான் அரசன். கதிரவன்,
வாழ்க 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 வாழ்க.
நீங்க ஒன்னா நில்லுங்கப்பா, நாங்க உயரம் காலில்.
அத்தையா மாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இனி முதல் கொண்டு இந்த கனகபுரி நாட்டை என்னை போல ஆளக்கூடாது. அடுத்த ஒரு பெண்ணை எப்பொழுதுமே ஏறெடுத்து பார்க்க கூடாது.
ஐயோ
கட்டிய மனைவியே கண் கண்ட தெய்வமாக வாழ வேண்டும்.
தெய்வம்பா.
ஆகையால் இன்று முதற்கொண்டு இந்த நாட்டை நீ ஆள வேண்டும். அதோ இருக்கும் காளி கோவிலுக்கு சென்று நாம் அனைவரும் அந்த காளி கோவில் வணங்கிவிட்டு பிறகு நாட்டை ஆள வேண்டும்.
மருமகளே
அம்மா தாயே உமையவளே, ஆதிபர சக்தியே, அன்னையே மாகாளி திரிசூலி, உன்னையே நம்பி வந்திருக்கின்றேன் தாயே. நீதான் எங்களுக்கு நல்லதொரு அருள் புரிய வேண்டும் அம்மா. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட.